உங்களின் வாழ்த்தாக எங்களின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
மணிவிழா கண்ட மனிதநேய மாமனிதர் டாக்டர் புலவர் பாண்டியன் அவர்கள் சிறந்த ஆன்மீக சொற்பொழிவாளர். தமிழ் ஆசிரியராய் பணியை தொடங்கி தலைமை ஆசிரியராய் பதவி உயர்வு பெற்று சீரிய தொண்டாற்றிய செந்தமிழ் செம்மல். 1976ஆம் ஆண்டு முதல் அரசிதழ் பதிவு பெற்ற ஹோமியோபதி மருத்துவராக திகழ்ந்து தாம் வாழும் கவுல் பஜார் சிற்றூரில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு புலவர் பாண்டியன் இலவச மருத்துவ சிகிச்சை அளித்து வருகிறார். வாஸ்து சம்பந்தமாக தம்மிடம் ஆலோசனை கேட்டு வருவோருக்கு உதவுதல், புதிய மனை, வீடு, அடுக்குமாடி வீடு வாங்க விரும்புவோருக்கு வாஸ்து குறைபாடில்லாதவற்றை தேர்ந்தெடுத்து கொடுப்பது, வாஸ்து முறைப்படி புதிய வீடு கட்ட வரைபடம் தயாரித்து கொடுப்பது முதலான பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றார். இவரது நலம் தரும் ஆலோசனைகளும் அறிவுரைகளும் நமது pen TV tamil channel நேயர்கள் பயனுறும் வகையில் மருத்துவ குறிப்புகளும் வாழ்வின் வெற்றிக்கு உதவும் vastu shastra பற்றியும் நமக்கு வழங்க உள்ளார். இப்போது அவரை பற்றிய குறிப்புகள் அவரே வழங்குகிறார். அடுத்தடுத்து அவரது நலம் தரும் குறிப்புகளை காண்போம். நன்றி.
இனிய நண்பர்களே, கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நகரில் 1936ஆம் ஆண்டு 24ஆம் தேதி செப்டம்பர் மாதம் நான் பிறந்தேன். என்னுடைய பெற்றோர் பக்கிரிசாமி, அம்மா கண்ணம்மார்கள். இளமையிலேயே தமிழ் மீது ஆர்வத்தினாலே பச்சையப்பன் பள்ளியிலே சேர்ந்து 11ஆம் வகுப்பு வரை படித்து தமிழிலே மிகச்சிறந்த மதிப்பெண் எடுத்ததினாலும் ஆங்கிலத்திலும் காம்பசிட் மேத்ஸிலும் நிரந்த மதிப்பெண் எடுத்ததினாலும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு தமிழ் புலவருக்காகவும் பொறியியல் படிப்புக்காகவும் விண்ணப்பித்தேன். இரண்டுக்கும் அனுமதி கடிதம் வந்துவிட்டது. நான் புலவர் வகுப்பிலே சேர விரும்பி பேராசிரியர் ராமநாதன் செட்டியாரிடம் சென்று நின்றேன். என்னுடைய மதிப்பெண்களை பார்த்த அவர், உனக்கு தமிழிலே இடம் கிடையாது, உனக்கு இடம் கொடுத்தால் பின்னாலே பொறியியல் கல்லூரிக்கு ஓடிவிடுவாய் என்று சொல்லிவிட்டார்கள். சொல்லி வெளியிலே அனுப்பிவிட்டார்கள். 2 மணி நேரம் காத்திருந்து அவர்கள் வெளியிலே வருகிற போது நான் தமிழ்தான் சேருவேன், தமிழ்தான் படிப்பேன், இடையில் ஓடமாட்டேன் என்று உறுதிமொழி கடிதம் எழுதி கொடுத்த பிறகுதான் என்னை அவர்கள் சேர்த்தார்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே doctor Ramanathan Chettiar, doctor AC. Chettiar, Arunachalam Pillai, பன்மொழி புலவர் தேப்போ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, இப்படி பல பேரறிஞர்கள் பாடம் நடத்தினார்கள். 4 ஆண்டுகள் தமிழ் படித்து புலவர் பட்டம் முதல் வகுப்பிலே தேறினேன். அதன் பிறகு ஓராண்டு தமிழாசிரியர் பயிற்சியில் ஓராண்டு படித்து அதிலும் முதல் வகுப்பில் தேறினேன். அந்த சமயத்தில் அமுதசுரபி மாத இதழிலே எங்களுக்கு பிடித்த பேராசிரியர் என்ற போட்டி நடத்தினார் ஆசிரியர் விக்ரமன்.
அதிலே டாக்டர் சேதுப்பிள்ளை அவர்களை பற்றி கட்டுரை எழுதி முதல் பரிசு பெற்றேன். ஒவ்வொரு மாதமும் சேதுப்பிள்ளை அவர்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே நடக்கின்ற கம்பராமாயண ஆராய்ச்சி அரங்குக்கு வருவார்கள். அப்பொழுது என்னை தேடி பிடித்து கூப்பிட்டு சிறப்பாக கட்டுரை எழுதியிருக்கிறாய் என்று பாராட்டினார்கள். எங்களுடைய ஆசிரியர் ராமநாதன் செட்டியார் இவன் என்னுடைய மாணவன் என்று சொன்னார்கள். அந்த 5 ஆண்டுகள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற போதே சிதம்பரத்தில் எல்லா கட்சியினரையும் சேர்த்து திருவிக்கா படிப்பகம் என்று ஒரு அமைப்பு நடத்தினோம். அந்த படிப்பகத்தின் சார்பிலே நூலகம், விளையாட்டு மன்றம், நாடக பயிற்சி மன்றம், இப்படி பல அமைப்புகள் நடத்தினோம். அந்த சமயத்திலே தான் வேதாரண்யம் கோடிக்கரையிலே புயல் வெள்ளம் புகுந்து மக்களையே மிகவும் துன்பப்படுத்தியது. அதற்காக திமுகவை சேர்ந்த ஒருவரை, பொன் சொக்கலிங்கம், பின்னாலே அவர் எம்எல்ஏவானார், அவரை குறவனாகவும், TR Viswanathan communist, அவர் பின்னாலே மிகப்பெரிய பேச்சாளராக இருந்தார், அவரை குரத்தியாகவும் போட்டு 3 நாள் சிதம்பரம் நகரத்தை சுற்றி அலைந்து ஏராளமான பொருள்கள், தானியங்கள், உடைகள், பணம் வசூலித்து அனுப்பினோம். அதோடு திருவிக்கா மன்றத்திலே மிகச்சிறந்த அறிஞர்களெல்லாம் அழைத்தோம். பெரியார், அண்ணா, மபொசி, ஜீவானந்தம், காமராஜர், டாக்டர் ராம்மனோகர் லோகியா, இப்படி அனைவரையும் அழைத்து பேசச் செய்தோம். அதனாலே அந்த படிப்பகத்தினுடைய பெயர் நகரம் முழுதும் பரவி இருந்தது. சிறப்பாக தேர்ச்சி பெற்ற பிறகு ஆசிரியராக, தமிழாசிரியராக வாழ்க்கை தொடங்கினேன். அருப்புக்கோட்டையிலே 1.5 மாதம், ஊத்துக்கோட்டையிலே 1.5 மாதம். அதன் பிறகு பல்லாவரத்துக்கு மாறுதலாகி வந்து 1962ஆம் ஆண்டிலே வந்து சேர்ந்தேன். அப்பொழுது சேர்ந்தபோது பள்ளிக்கூடம் மூன்றே மூன்று ஓலை கொட்டைகள், வேறு எந்த வசதியும் கிடையாது. தலைமை ஆசிரியர் உட்பார்ப்பதற்கு கூட ஒரு நாற்காலி இல்லை. அப்படிப்பட்ட நிலையிலே பள்ளிக்கூடம் இருந்தது. நான் வந்து சேர்ந்த பிறகு அப்பொழுது வெறும் 400 மாணவர்கள் இருந்தார்கள். அதன் பிறகு ஊர்க்காரர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், அதிகாரிகள், கல்வித்துறையில் இருக்கிற அலுவலர்கள் முயற்சியினாலே கொஞ்சம் கொஞ்சமாக பள்ளிக்கூடத்தை வளர்த்து எல்லா வசதிகளையும் உண்டாக்கினோம். ஜனகன் என்ற ஒரு தலைமை ஆசிரியர் எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு தலைமை ஆசிரியர் வந்து சேர்ந்தார். அவர் அரசியல் செல்வாக்குள்ளவர், அரசியல் தலைவர்களோடு தொடர்பும் நெருக்கமும் உறவும் உடையவர். அவருடைய முயற்சியினாலே பள்ளிக்கூடத்திற்கு கட்டடம் கட்டி அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலம் அவர்களை கொண்டு திறப்பு விழா நடத்தினோம். பின்னாலே அதே பள்ளிக்கூடத்திலே காஞ்சிபுரம் மாவட்ட எழுத்தாளர் சங்க மாநாடு நடத்தினோம். அந்த மாநாட்டிலே நாரண துரைக்கண்ணன் அவர்கள் தலைமையிலே TM Parthasarathy அவர்கள் முன்னிலையில் முதலமைச்சர் காமராஜர், எதிர்க்கட்சி தலைவர் அண்ணா, எதிர்க்கட்சி துணைத் தலைவர் டாக்டர் கலைஞர் இவர்களெல்லாம் வந்து பேசினார்கள். அதன் பிறகு பள்ளிக்கூட வளர்ச்சியிலே நிறைய முன்னேற்றங்கள் ஏற்பட்டன. நம்முடைய கல்வித்துறை அறிஞர்களையும் பொறியியல் துறை அறிஞர்களையும் அவ்வப்போது அழைத்து பள்ளிக்கூடத்தினுடைய கட்டட வசதிகளை பெருக்கினோம். முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களை 2 முறை பள்ளிக்கூடத்துக்கு அழைத்து பள்ளிக்கூடத்தினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அப்பொழுது இருந்த டாக்டர் அப்துல் ரசாக் என்பவர் எம்எல்ஏவாக இருந்த 10 ஆண்டுகள் இருந்தவர் பள்ளிக்கூடத்துக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தார். அவருடைய காலத்தில்தான் எம்ஜிஆர் விழாவை மிக சிறப்பாக ஐம்பெரும் விழாவாக நடத்தினோம். மறைமலையடிகள் சிலையை திறந்தோம். மறைமலையடிகளுடைய பள்ளிக்கூடத்திலே ஏராளமான கட்டணங்களை திறந்தோம். சத்துணவு திட்டத்தை பல்லாவரத்தில் நம்முடைய பள்ளிக்கூடத்தில் தான் முதலமைச்சர் திறந்து வைத்தார்கள். அப்படி மிகச் சிறப்பாக பள்ளிக்கூடம் இயங்கியது. நாடெங்கும் பள்ளிக்கூடத்தினுடைய புகழ் பரவியது. அமைதியாக ஒழுக்கமாக பள்ளிக்கூடம் நடத்துகிறார்கள் என்ற பெயரும் ஏற்பட்டது. அந்த வகையிலே ஆசிரியராக என்னுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக நடத்த முடிந்தது. அந்த சமயத்தில் தான் 2 முறை பதவி உயர்வு வந்த போதும் பல்லாவரத்தை விட்டு போக மாட்டேன் என்று அங்கேயே தங்கியிருந்தேன். ஊர் பெருமக்களும் பழைய மாணவர்களும் அப்படி மிகச் சிறப்பாக என்னை மதித்தார்கள், பாராட்டினார்கள். ஒரு முறை எதிர்க்கட்சி தலைவரை எம்ஜிஆர் ஆட்சியிலே கைது செய்த போது தமிழ்நாட்டிலேயும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எல்லா பள்ளிக்கூடத்தையும் மூடினார்கள். ஆனால் எங்கள் பள்ளிக்கூடம் மூடப்படவில்லை. சிஓ வந்து அறிவுறுத்திய பிறகுதான் பள்ளிக்கூடத்தை மூடினோம். அதுபோல இந்திய சீன போர் நடந்தபோது எங்களுடைய பள்ளிக்கூடத்தின் சார்பில் மாணவர்களை அனுப்பி ஏராளமான நிதி உதவி பெற்று அரசாங்கத்துக்கு அனுப்பினோம். அதோடு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது தமிழ்நாட்டிலே பல பள்ளிக்கூடங்களை மூடிவிட்டார்கள். கொழுந்து விட்டு எரிகின்ற நேரத்தில் எங்கள் பள்ளிக்கூடம் இயங்கிற்று. அப்பொழுது முதலமைச்சராக இருந்த பக்தவச்சலம் போலீஸ் ஸ்டேஷனிலே போன்லே கூப்பிட்டு உடனே பள்ளிக்கூடத்தை மூடுங்கள் என்று கட்டளையிட்டார்கள். நாங்கள் பிள்ளைகளை அழைத்து கூட்டம் நடத்தி, நீங்கள் அத்தனை பேரும் ஊரிலே ஊர்வலமாக செல்ல வேண்டும், இந்தி ஒழிகே என்று சொல்லக்கூடாது, கட்டாய இந்தி திணிப்பு கூடாது என்று சொல்ல வேண்டும், ரயில்வே ஸ்டேஷனிலும் தபால் அலுவலகத்திலும் இருக்கிற இந்தி எழுத்துக்களை மட்டும் அழித்துவிட்டு திரும்பவும் இங்கு வர வேண்டும் என்று சொன்னோம். ஆசிரியர்கள் யாரும் உடன் போகவில்லை. மாணவர்கள் அமைதியாக ஊர்வலம் சென்றார்கள். ஆர்ப்பாட்டம் செய்யாமல் போனார்கள். எல்லாவற்றையும் முடித்துவிட்டு மீண்டும் பள்ளிக்கூடத்துக்கு வந்து கட்டாய இந்தி திணிப்பை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றி அதன் பிறகு கலைந்து சென்றார்கள். இதற்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கே ஒரு உதாரணமாக எங்களுடைய மறைமலையடிகள் பள்ளிக்கூடம் விளங்கியது. மறைமலையடிகள் பல்லாவரத்தில் தான் வாழ்ந்தார்கள். அவருடைய ஊரிலே இருக்கிற அரசாங்க பள்ளிக்கூடத்திற்கு மறைமலையடிகள் பெயரை சூட்ட வேண்டும் என்று விண்ணப்பம் அனுப்பினோம். 1968 முதல் உலக மாநாடு நடக்கின்ற நேரம் நானும் நண்பர் ஜனகன் அவர்களும் பத்மஸ்ரீ சுப்பையா பிள்ளை அவர்களும் மூவரும் சென்றோம். 2 மணி நேரம் காத்திருந்து நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களை சந்தித்தோம். 75,000 ரூபாய் பணம் கட்டிய பிறகுதான் பள்ளிக்கூடத்துக்கு மறைமலையடிகள் பெயரை வைக்கலாம் என்று வந்த அரசாங்க உத்தரவை எடுத்துக்கொண்டு காட்டினோம். அவர் மேம்பாக்காக படித்துவிட்டு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு பெயரை வைக்க வேண்டும் என்றால் 75,000 செலுத்த வேண்டும், நீங்கள் செலுத்திவிட்டு விண்ணப்பிங்கள் என்று சொல்லிவிட்டார். கூட வந்தவர்கள் பெரியவர்கள் 2 பேரும் பேச தயங்கினார்கள். நான் உடனே கேட்டேன் நாவலரை, இந்த பணம் கட்டுறது உண்மையாக கட்டித்தான் ஆக வேண்டும், இந்த பணத்தை உங்ககிட்ட வாங்கிறதா அண்ணா கிட்ட வாங்குறதாங்கிற சந்தேகம், அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்னு. என்னன்னாரு. மறைமலையுடைய தொண்டினாலும் சேவையினாலும் தமிழ் பணியினால்தான் நீங்கள் அரசாங்கம் அமைத்திருக்கிறீர்கள், அமைச்சர்களாக வீற்றிருக்கிறீர்கள், எனவே உங்களுடைய பங்கு இருக்க வேண்டும்னு. உடனே அவர் தன்னுடைய செயலாளர் அழைத்து மறைமலையடிகளுடைய தொண்டினை மதித்து நாம் இலவசமாக அவருடைய பெயரை பள்ளிக்கூடத்து சூட்ட வேண்டும், ஆணை அனுப்புங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அதிலிருந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு மறைமலையடிகள் அரசினர் பள்ளி என்று பெயர் உண்டாயிற்று. இது மற்ற எந்த இடத்திலும் இல்லாத சிறப்பு இந்த பள்ளிக்கூடத்திற்கு இருக்கிறது. அதோடு சென்னையிலே மறைமலை நகர் அப்போதான் அதன் பிறகுதான் உற்பத்தி ஆயிற்று. மறைமலையடிகள் பாலம் அதன் பிறகுதான் பெயர் வைத்தார்கள். ஆனாலும் நம்முடைய பள்ளிக்கூடத்திற்கு மறைமலையடிகள் பெயர் சிறப்பாக இருக்கிறது. அங்கே அவர்களுடைய சிலையும் திறந்து வைத்திருக்கின்றோம்.